நீங்கெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க, இப்போதே நீங்க உங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார் 2016. அப்புறம் தான் நாங்க மக்கள் நல கூட்டணிக்கு போனோம். அப்புறம் தான் நாங்க மக்கள் நல கூட்டணிக்கு போனோம். இது பல பேருக்கு தெரியாது. 2011 தேர்தலில் திமுக மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. எவ்வளவு பெரிய சரிவு! விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டார். நாட்டை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகம் 26, 29 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று மூன்றாவது இடத்திற்கு போய்விட்ட நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் தூக்கி நிறுத்த வேண்டுமானால் கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார் அண்ணன் தளபதி அவர்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவன் அவர்கள் மு.க. ஸ்டாலின் சொல்லிதான் நாங்கள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மக்கள் நல கூட்டணியில் இணைந்தோம் என வெளிப்படையாக பேசியுள்ளார். இது தெரியாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் திருமாவளவன் அவர்கள் தன் சகோதரர் என அன்பை பரிமாறியிருந்த காணொலியும் பரவி வருகிறது.
பக்கத்தில் இருக்கும் எனது சகோதரா, இவன் ஏற்கனவே சொன்னேன், ஏன்னா இவர் தான் நாளைக்கு எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டுறவர். அதனால வெளிச்சம் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய இவர்களால் எல்லாத்தையும் நீங்கள் தான் வெளிச்சம் போட்டு காட்டு.
அதாவது திமுகவிற்காக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதுகில் குத்திய துரோகிகள் என திருமாவளவன் மற்றும் வைகோவை மக்கள் பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அதாவது 2011 தேர்தலில் அமோக வெற்றி அடைந்து திமுகவை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தோற்கடித்து, அதாவது பின்னுக்கு தள்ளி தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரானார். பின்னர் விஜயகாந்த் அவர்கள் 2016 தேர்தலில் அதிமுகவுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தனி கூட்டணி தொடங்கி பயணிக்க முற்பட்டார். அப்போது திருமாவளவன் அவர்கள் திமுகவை விட்டு வெளியேறி கேப்டனின் மக்கள் நல கூட்டணியில் இணைந்தார். திருமாவளவனை கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஏற்றுக்கொண்டு ஒன்றாக பயணித்தார். ஸ்டாலின் திட்டமிட்டது போலவே கேப்டன் தோல்வியடைந்ததும் பின்னர் திருமாவளவன் அவர்கள் மக்கள் நல கூட்டணியிலிருந்து வெளியேறி மீண்டும் திமுகவில் இணைந்துள்ளார். இந்நிலையில்தான் கேப்டனை வீழ்த்த திமுகவிடம் சேர்ந்து திருமாவளவன் செய்த சதியே மக்கள் நல கூட்டணியில் இணைந்தது என நிரூபிக்கும் வகையில் திருமாவளவன் பேசிய வீடியோவானது வைரலாகி வருகிறது.